சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சட்ட மசோதாக்களை மறு ஒப்புதலுக்காக ஆளுநருக்கு அனுப்பினால் அதன் மீது முடிவெடுக்காமல் கிடப்பில் போட்டுவிட்டு மௌனமாக இருக்கலாமா என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. தமிழக ஆளுநர் rnravi பல சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் கிடப்பில் போட்டுள்ளதால் துணைவேந்தர் நியமனம் உள்ளிட்ட பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் அரசியல் சட்டப்படி செயல்படும்படி அவருக்கு உத்தரவிட வேண்டும் என கோரி தமிழக அரசு தொடர்ந்துள்ள வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த விவகாரத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முடிவு எடுத்து தெரிவிக்குமாறு ஆளுநருக்கு செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டதற்கு மத்திய அரசு சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. சட்ட மசோதாக்கள் மாநில அரசால் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஒப்புதலுக்காக மீண்டும் அனுப்பும் பொழுது அதில் ஆளுநர் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும்? மறு ஒப்புதலுக்காக அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது ஆளுநர் முடிவெடுக்காமல் கிடப்பில் போட்டுவிட்டு மௌனமாக இருக்கலாமா? அப்படி மௌனமாக இருப்பதை எவ்வாறு எடுத்துக்கொள்வது? நான் இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்று ஆளுநர் கூறுகிறார் என்றால் ஏன் என்று சொல்வதற்கு அவர் கடமைப்பட்டவரா? அப்படி இல்லையெனில் அவர் ஏன் ஒப்புதலை வழங்கவில்லை என்பது மாநில அரசுக்கு எப்படி தெரியும் என உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் சரமாரி கேள்விகளை எழுப்பினர்.